வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம சிபி கிட்ட, மனைவிங்கிறவ நம்ம செய்கிற தப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தாங்கன்னா நமக்கு அவங்க மேலே உரிமை இல்லை, அவங்களுக்கு நம்ம மேலே உரிமை இல்லைன்னு அர்த்தம். நம்ம பண்ணுற தப்பெல்லாம் கண்டிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா அவ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து உரிமையை வந்து கையில் எடுத்துக்கிறாளே அப்படின்னு சொல்லி நமக்கு கோவம் வரதான் செய்யும். ஆனால் அதுதான் கட்டுப்பாடு, அதுதான் பண்பாடு. அப்படி ஒருத்தவங்க இருந்தால் தான் அவங்க நம்மளை எவ்வளோ நேசிக்கிறாங்கங்கிற விஷயம்லாம் தெரியும். பார்த்துக்கிட்டு சரி பேபி நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு இருங்கிற மாதிரி விட்டு கொடுத்தாங்கன்னா அதில் என்ன அன்பு பாசம் இருக்குது? வீரா பார்த்தீங்களா எப்படியெல்லாம் என்னை திட்டிக்கிட்டு இருக்கா, உங்களுக்காக தான் இது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நிதானம் இல்லாமல் ஆகிட்டு நம்ம சிபி மாட்டுக்கும் மண்டபத்துக்குள்ளே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. தமிழுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், வெளுத்தெடுத்துட்டாங்க. உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிறது இல்லை, ஆனால் இப்போ நீங்கள் பொது இடத்துல இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்னோட ஹஸ்பண்டாக போகிறீங்கன்னா இங்கே நடக்கிறதே வேறையாக இருக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காதுன்னு. ஆனால் நீங்கள் ஜெகதாம்பாலோட பேருங்கிற விஷயத்த மறந்துட்டு செய்கிற தப்பு எல்லாம் அவங்க மேலே தான் வந்து விழுவோம். நீங்கள் கொஞ்சம் கூட வந்து ஜெகதாம்பாளுக்கு நியாயமாக என்ன செய்யணுமோ அதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டேங்கிறீங்க. போங்க சார், உங்ககிட்டலாம் வந்து பேசுகிறதே வேஸ்ட்டு. என் ஹஸ்பண்டாக மட்டும் நீங்கள் இருந்திருந்தீங்க இன்னொரு சுளுக்கெடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தமிழ் மாட்டு கோச்சிட்டு போகிறாங்க. அப்போ தான் மாறன் சொன்ன எல்லா விஷயத்தையும் வந்து நினச்சி பார்க்குறாங்க. பொண்டாட்டிங்கிறவங்க நம்ம செய்கிற தப்பெல்லாம் வந்து வெளுத்தெடுக்கணும், அது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அப்படியெல்லாம் வந்து கேட்குறாங்க. அவங்க கேட்காட்டா வேற யார் கேட்பா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்கிறப்ப சம்யுக்தா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன பேபி நீ ஹெல்ப் பண்ணுமே உனக்கு ஏதாவது? என்ன ஹெல்ப்பு? நீ போய் ரெஸ்ட் எடுப்பா, கல்யாணம் நடக்க போகுது, இது கூட இல்லைன்னா என்னங்கிற மாதிரி சொல்கிறதையும் மாறன் வந்து சொன்னது விஷயத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. இவ அப்போனா நம்மளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உரிமையெல்லாம் இல்லை, சும்மா கடமைக்குன்னு தான் இருக்கா, தமிழ் தான் நம்ம மேலே உண்மையிலேயே அன்பு பாசம் வந்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிபி மாறன் எல்லாத்தையும் சொல்லி புரிய வச்சுருக்காங்க. நம்ம ஜெகதாம்பாள் சோகமாக உட்காந்துருக்காங்க. இந்த கல்யாணத்தில் சண்டைக்கும் பிரச்சனைக்கும் மட்டும் பஞ்சமே இல்லாமல் நாலாபுறமும் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கே, இப்போ நம்ம இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம முத்தம்மாவும் ஜெகதாம்பாள் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் இந்த பிரச்சனையிலேருந்து கடவுள் நம்மளை காப்பாற்றுவார்னா நான் நம்புகிறேன், நம்ம நம்பி ஆகணும், வேறு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அவங்கள நம்புறதை தவிர நமக்கு வேறு என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து மாசா இன்ட்ரோ கொடுக்குறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து கண்டிப்பாக நம்ம கையை மீறி போச்சுன்னா கடவுளை நம்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது இவர் சிபியோட தோழன் மாதிரி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜெகதாம்பாள் கிட்ட வந்து பேசுகிறாங்க. யார் தம்பி நீங்கள் பேசுகிறத பார்த்தா ஏதோ வேண்டா வெறுப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்த மாதிரியே இருக்கே. ஜெகதாம்பாள் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உங்களை பார்த்தா கணேசன் பயப்படலாம், அமுதா பயப்படலாம், மீனா பயப்படலாம், சிபி பயப்படலாம், ஏன் இங்கே இருக்கிற எல்லாருமே பயப்படலாம். ஆனால் இந்த வெற்றி என்றைக்குமே பயப்பட மாட்டான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வெற்றி உடனே செமையாக வந்து கோவப்பட்டு, எங்கள் பாட்டி மேலேயே இவ்வளோ கோவமாக பேசுறியா, யாருடா நீ அப்படின்னு சிபி வந்து கேட்குறப்ப, நான் யாருன்னு தெரியலையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க வர மாதிரி வந்துட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஜெகதாம்பலம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, நீங்கள் எனக்கும் தானே பாட்டி, சின்ன வயசுலேருந்து நீங்கள் தானே என்ன தூக்கி வளர்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே தம்பி ஞாபகம் வச்சுருந்தா சரி, பின்ன மற்றவங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம், நான் வந்து மாதம் வந்து இன்ட்ரோ கொடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, தம்பி தெரிஞ்ச தம்பியா எந்த வகையில் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இந்த குடும்பத்துக்கும் வெற்றி குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தங்கிறத சின்னதாக வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து என்னோடய மனைவி வந்திருக்கா துளசியும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அந்த இடத்துல இவங்க தான் என்னோட மனைவி. அப்படியாம்மா ஜோடியாக நின்று ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வெற்றியும் துளசியும் ஜெகதாம்பாள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. தம்பி என்ன தம்பி கல்யாணம் ஆனதை கூட சொல்ல முடியல, நான் எப்படி கல்யாணம் பண்ணேன்னு தெரியுமுங்களா, அதெல்லாம் மிகப்பெரிய கலைன்னு சொல்லி அந்த இடத்துல நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. மாறனும் இதே மாதிரி தான் ஒரு கதையோடு வந்தான். நம்ம குடும்பத்தில் வர எல்லாரும் இப்படியே தான் இருக்காங்க. பிடிச்ச பொண்ணை பார்த்துட்டா அவங்க மனசில் நம்ம இருக்கோமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்தில் இவங்களுக்கு என்ன சுத்தமாக பிடிக்காம இருந்துச்சு. அப்புறம் போக போக நான் செஞ்சதெல்லாம் கரெக்டுன்னு ஆகிப்போச்சு. இதே தான் மாறணும்னு சொன்னாப்புல, இதே தான் நீயும் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சிபி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துளசியும் வெற்றியும் வந்து யோசிக்கிறாங்க. என்ன ஆச்சு ஜெகதாம்பாள் அம்மா ஏன் சோகமாக இருக்காங்க? அவங்க பேரனோட கல்யாணம்னா எவ்வளோ கிராண்டியராக எப்படியெல்லாம் வந்து செலவு செஞ்சு சூப்பராக வந்து கொண்டாட வேண்டிய இடத்துல அவங்க என் மனசு வந்து இப்படி வந்து கஷ்டப்படுறாங்க, ஒன்றும் புரியலையே, இதுக்கு பின்னாடி வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு ஜெகதாம்பாள்மா, நீங்கள் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க, நீங்களாம் இப்படியெல்லாம் சோகமாலாம் இருக்கவே மாட்டீங்களே, எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இதை கேட்ட உடனே, ஆமாம் தம்பி என்னோடய சோகத்தை யார் போக்க வைப்பான்னு தெரியல, என்ன ஆச்சு, எல்லாம் என் பேரை செலக்ட் பண்ணியிருக்கிற மருமகனால தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சம்யுக்தாவை பற்றி சொல்லி முடிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் வேண்டான்னு சொல்லிட்டா நிச்சயம் யார் என்ன செய்ய முடியும்? உங்கள் மனசுக்கே வந்து கரெக்டாக இல்லைன்னு தோணிருச்சுன்னா அது கரெக்டாக தானே எப்போதும் இருக்கும். உனக்கு தெரியுது, ஆனால் என் பேரன் சிபிக்கு வந்து தெரிய மாட்டேங்குதே, அவன் பிடிச்ச புயலுக்கு மூணு காலுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், அதான் சங்கடமாக இருக்குது, சொன்னாலும் கேட்கக்கூடிய வயசா, இல்லை திட்டி சொல்கிறதுக்கு அடித்து சொல்கிறதுக்கு இந்த வயசு கரெக்டாக இருக்குமா சொல்லு பார்ப்போன்னொன்னே, அது எப்படிம்மா சொல்ல முடியும், ஆனால் நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியாக இருக்கும்னு சொல்ல வேண்டியதானே. சொல்லி பார்த்தாச்சுப்பா, இந்த வாட்டி உங்கள் ஆசை மட்டும்தான் நிறைவேறும். எங்களை விட உங்களுக்கு எவ்வளோ வயசு அதிகம், அனுபவம் அதிகம், நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுப்பீங்க. அப்படி இருக்கும்போது சம்யுக்தா அவரை லவ் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம வெற்றி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஆனால் எனக்காக தான் சும்மா இந்த கல்யாணம் வந்து பண்ணியே ஆகணும்னு ஒத்துக்கிற மாதிரி இருக்குது. ஏன் எதனால் அப்படின்னு சொல்கிறப்ப தான் அந்த டாக்குமெண்ட் சமாச்சாரத்தை பற்றி எல்லாம் சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இப்படியெல்லாம் வந்து பண்ணி வச்சுருக்கீங்க, சரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஃபேவராக என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாம் நான் செய்கிறேன். அவன் மனசை வந்து மாற்றுறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ் தான் அவனுக்கு ஏற்ற மனைவின்னு நிரூபித்து காட்டுறேன். யாரும்மா இங்கே தமிழ் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தமிழை வந்து காட்டுறாங்க. உடனே துளசியும் நம்ம தமிழும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இவ்வளோ பொறுப்பாக இருக்கீங்க, ஜெகதாம்பாலோட மனசில் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கும் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து தள்ளி நிற்கிறது, இந்த குடும்பத்தை எத்தனையோ வாட்டி எவ்வளோ விஷயத்தில் வந்து காப்பாற்றிருக்கீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு நம்ம துளசி கேட்குறப்ப, சில விஷயத்தில் நமக்கு உரிமை இருக்கும், ஆனால் கேட்க முடியாது. சில விஷயத்தில் நமக்கு உரிமை இருக்காது, ஆனால் நம்ம கேட்டு நியாயத்தை வந்து சொல்லுவோம். அது மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இப்போ நான் எதுவுமே பேச முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து மாட்டியிருக்கேன். அதான் எனக்கு இப்போ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாறனும் வராங்க அந்த இடத்துல. மாறன் வந்தோடனே வெற்றியும் மாறனும் வந்து சேர்ந்து நின்று, உங்களை பற்றி நான் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து கேள்விப்பட்டிருக்கேன், சும்மா கலகலப்பாக இருப்பீங்களாமே, உங்கள் கதை இப்போ தான் சிபி வந்து சொன்னாப்புல அப்படின்னு அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எது எப்படியோ உங்கள் கல்யாணமும் என் கல்யாணமும் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கு. ஓ அப்படிங்களா, மேடமுக்கு நீங்களும் என் ஸ்டைலில் தான் தாலி கட்டினீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாறனும் வெற்றியும் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். செம சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்க. வெற்றி ஜெகதாம்பாள் மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சிபியோட காதலை வெளியில் கொண்டு வருவாங்களா இல்லையா தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.